இயேசுநாதர் ஒரு புரட்சி வீரர், சிலுவையில் இருந்தால் கூட அன்பாக தான் இருக்கணும்னாரு. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? நான் வந்து இறங்கலாம் மாட்டேன், ஜாதியெல்லாம் இல்லை, சின்ன விடுத்த தோள்களும் தீட்டிய வாள்களும் போதாது. அரிஸ்டாட்டிலோ இல்லை கார்ல் மார்க்ஸோ எதனால் புரட்சியாளர்கள்னா போராடுறதுனால கிடையாது. தனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. யூதராக பிறந்துட்ட இயேசுநாதர் யூதர் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. கள்ளர் கொகையோ மாற்றிட்டீங்கன்னு. அதனால் அவர் யார்? அவரே புரட்சியாளர், போராட்ட வீரர் கிடையாது. போராடுறதுன்றது தப்பு, சாத்தியமே இல்லை. எவனை திருத்த முடியாது. இப்போ நான் போராடலாம் கிடையாது, நான் ஒரு புரட்சியாளர். நல்லா பேசுவேன், ஜாலியாக இருப்பேன், கொண்டாடுவேன். என்னை வாரம் வாரம் வந்து கொண்டாட்டு போய்ட்டு நீங்கள் வைத்த சில சாக வேண்டியது தான். கூட கொண்டாடுறவங்களும் என்ன பண்ணிப்பாங்க? என்னை கொண்டாடுறவங்களுக்கு தெரியும் தானே, அப்பா இந்த வாரம் எப்படா வரப்போகுது காத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் லைவ் ஏன் போடல கேட்டுங்கிறவங்க இருக்கிறாங்க. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? புரட்சிக்கும் போராட்டத்துக்கும் அடுத்தவங்களாண்ட போய் திருத்த நினைக்கிறதெல்லாம் நேரம் வேஸ்ட்டு. அப்போ திருந்தே மாட்டாங்களா? நீ ஜாலியாக பேசிட்டு நான் காஃபி போடுறேன், குடிக்கிறியா மாட்டியா? மேட்ரு முடிஞ்சிச்சு. என்னை கேட்காம நீ காஃபி டீலாம் போடக்கூடாது. ஓகே, நான் பன் போட்டு குடிச்சிட்டு போயின்னு அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும்? அப்போ கூட அதை போராட்டமாக செய்யக்கூடாது. கேட்டால் சந்தோஷமாக போட்டு கொடுத்துடணும். மேட்ரு முடிஞ்சிச்சு. புரியுதா? புரட்சி போராட்டமும் வேறு வேறு தளங்கள். போராடாதீங்க. ஜாதி போராட்டம் தப்பு. ஜாதியை ஒழிக்கிறேன்னு போராட போராட ஜாதி தான் அதிகமாகிடும். போராடணுமா புரட்சி? ஜாதி இல்லைன்னு விட்டுணுமா? ஜாதியை சங்கம் வச்சுக்கணுமா? சங்கம் வச்சு போராடினா என்ன அர்த்தம்? அந்த புலி பயந்த பசங்களே என் மேலே வந்து படுங்கடான்றது அதுதான். அதான் ஜாதியே இல்லை, ஆளுமை எதுடா போராடுறேன்னு கேட்கணும். ஜாதி இல்லை தானே, ஆளுமை ஏன் போராடுற? நாங்கள் ஜாதி இல்லைன்னு போராடுறோம். எதுக்கு போராடுற? ஜாதி தான் இல்லையே. அப்போ அவனுக்கே புரியல. அதனால தான் என்ன பண்ணுறான், போராடுறது மட்டும் இல்லாமல் ஒன்றும் வரா, நான் ஒரு பெரிய ஆளுன்னு சந்தோஷம்னா அப்போ அவனுக்கு புரியல. இத்தனை பேரை காமிச்சு நாங்கள் பெரிய பெரிய ஆளுன்றான், அவ்வளோதானே. அப்போ உன்னை காமிக்கு தானே கூப்பிட்டுக்கிறான். ஐயோ பாவம், நீ உன் தலையில் எண்றதுக்கு தானே அங்கே போனேன், அசிங்கமாக இல்லை உனக்கு, அதுவே வெக்கமாக இல்லை. அப்போ மானம் கட்டவங்களாம் சேர்ந்து ஒரு மாநாடு போட்டுக்கிறாங்க. மாநாடுன்னா மானங்கட்ட நாடுன்னு அர்த்தம். ஏன் போடுவீங்க? இன்னுமாடா 2025 வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமாடா மனித கூட்டத்தை காமிச்சு நிற்பீங்க, அசிங்கமாக இருக்குது. உன்னை வண்டியில் போனால் ஆம்புலன்ஸ் விட்றாங்கன்னு அசிங்கமாக பேசுங்க. ஏன்டா ஆம்புலன்ஸ் போகிற அளவுக்கு ஏன்டா மீட்டிங் போடுறீங்க? உங்களுக்கு தான் சேனல் வச்சுக்கிறீங்க தானே, அதில் போய் உட்காந்து பேசுங்களேன், பார்க்குறவங்க பார்த்துன்னு போட்டா அப்போ என்ன அர்த்தம்? வர வைக்கிறதுக்காக கூட்டம் வர வைக்கிறதுக்கு அவனுக்கு வர காசு செலவு பண்ணுறீங்க. அப்போ பணக்காரன் தான் நடிகணும் தானே வருவான். உண்மையான எங்கடா வருவான்? வரமாட்டான். உனக்கும் தெரியலையே, நீ என்ன பண்ண மாட்டே? அப்போ போராடனே இருங்க கட்சி வரைக்கும் என்ன தான் பண்ண போதில்லை. நீங்கள் உங்களுக்குள்ள புரட்சி ஏற்பட்டு நான் ஏன் வாழன்னு கேட்கவே இல்லையே. நீ அடுத்தவங்கிட்டே இருக்குது உன் சாப்பாடு, உன் சாப்பாடு அடுத்தவங்கிட்டே இருக்குது, உன் வாழ்க்கை இன்னொருத்தங்கிட்டே இருக்குது, உன்னை உன் மதித்தல் உன்னத்துக்கிட்டே இருக்குது. உன்னை நீ மதிக்கணுமா மற்றவங்க யாருன்னா மதிக்கணுமா? இப்போ பிச்சை எடுக்கிற.